திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். தனதன தாத்தன தனதன தாத்தன தனதன தாத்தன தந்ததான viragaRa நோக்கியும் உருகியும் வாழ்த்தியும் விழிப்புணல் தேக்கிட அன்பு மேன்மேல் மிகவும் இராப்பகல் பிரிது பராக்கர விழைவு குரா புனையுங்குமார முருகஷடாக்ஷர சரவண கார்த்திகை முலைநுகர் பார்த்திப என்று பாடி மொழி குழறா தொழுதழுதழுதாட்பட முழுதுமலா பொருள் தந்திடாயோ. பரகதி காட்டிய விரகசிலோச்சய பரம பராக்கிரம சம்பராரி படவிழியார் பொரு பசுபதி போற்றிய பகவதி பார்ப்பதி தந்த வாழ்வே. இரைக்கடல் தீப்பட நிசிசரர் கூப்பிட எழுகிரியார் பெழ வென்ற வேலா இமையவர் நாட்டினில் நிறை குடியேற்றிய எழுகரை நாட்டவர் தம்பிரானே.